Manickam Tagore அவர்கள் பல வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நீ? நான் வேடிக்கை மனிதன் என்று மனிதரைப் போல வீழ மாட்டேன். rahul gandhi யும் சேர்த்து வீழ்த்தி விட்டுத்தான் ஓய்வேன்.
manickam tagore அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவருடைய தொடர்ந்து இந்த பதிவாக இருக்கட்டும், திமுகவை விமர்சிக்கிறதா இருக்கட்டும்.
வேணுகோபால் சொன்ன பிறகும் rahul gandhi யிட்ட இருந்து விரட்டப்பட்டு விட்டார் மாணிக் தாக்கூர் என்று அர்த்தம். தானாக ரிசைன் பண்ணால் எம்பி பதவியை ரிசைன் பண்ணணும். கட்சி நீக்கினால் எம்பி பதவியிலிருந்து நம்ம ரிசைன் பண்ண தேவையில்லை, விஜயோட போய் சேர்ந்துக்கலாம். என்ன பண்ணுறது? அரசியல் எதிர்காலத்தை விட்டுட்டு போக முடியாதுல்ல. 3 முறை எம்பி ஆயிடுச்சு, அனைத்து வசதிகளையும் அனுபவிச்சாச்சு. இப்போ எங்கேயாவது போய் சேர்ந்தால் தானே புகலிடம் வேணும். அப்போ அந்த புகலிடம் எங்கே கிடைக்கும்? ஏற்கனவே வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு ஆதவ் அர்ஜுனா வீடு வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அது இப்போ இவர் மட்டும் எம்பி என்ன பண்ணுவார்? இவர் அடுத்து அங்கே போனால் அடுத்த, ஏன்னா இனிமேல் வந்து மாணிக் தாக்கூருக்கு திமுக அலையன்ஸில் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக திமுக அடுத்த முறை மாணிக் தாக்கூரை ஜெயிக்க வைக்க, கண்டிப்பாக ஜெயிக்க வைக்காது, கண்டிப்பாக சீட்டு கொடுக்கவும் விட மாட்டாங்க. அப்போ வேறு என்ன பண்ண முடியும்? rahul gandhi யோடு இருப்பது rahul gandhi க்கு தான் பலமே ஒழிய, rahul gandhi ஸ்டாலினோட இருப்பது ஸ்டாலினுக்கு பலம் அல்ல. இவர்களை பிரிக்க வேண்டும் என்பதுதான் மோடியும் அமித்ஷாவுடைய வேலை. அந்த வேலையை யார் பண்ணுறா?
manickam tagore அவர்கள் வந்து இன்னைக்கும் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. பல வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து ஒன்று போட்டிருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த Feb 22, இந்த மாதம் 22ஆம் தேதி ஆலோசனை கூட்டமும் வந்து நடக்கிருக்கு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இந்த கூட்டணி குறித்து. இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா manickam tagore அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவருடைய தொடர்ந்து இந்த பதிவாக இருக்கட்டும், திமுகவை விமர்சிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த மாதிரி ஒரு நோக்கம் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கா சார்?
தொடர்ந்து manickam tagore வந்து இந்த மாதிரி ட்வீட் போட்டு கூட்டணியை கலகலப்ப வைப்பதில் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு வர்றாரு. வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நீ? நான் வேடிக்கை மனிதன் என்று மனிதரைப் போல வீழ மாட்டேன், rahul gandhi யும் சேர்த்து வீழ்த்தி விட்டுத்தான் ஓய்வேன் அப்படின்னு நாளைக்கு ஒரு ட்வீட்டு போட்டாலும் போடுவார். rahul gandhi போல rahul gandhi யும் சேர்த்து வீழ்த்தி விட்டு தான் நான் ஓய்வேன் என்று நாளைக்கு ஒரு ட்வீட் போட்டாலும் போடுவார். நீங்கள் வேணால் பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். அப்போ தொடர்ந்து வேணுகோபால் சொன்ன பிறகும் மாணிக் தாக்கூர் போடுறாருன்னா, ஒன்று rahul gandhi யோடைய ஆசையோடு போடணும், அது இப்போ எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. இது தொடர்கிறது என்று சொன்னால் rahul gandhi யிட்ட இருந்து விரட்டப்பட்டு விட்டார் மாணிக் தாக்கூர் என்று அர்த்தம்.
Manickam Tagore வந்து விஜய்கிட்ட போய் சேருவதற்கான தன்னை தானாக கட்சி நீக்கட்டும், தானாக ரிசைன் பண்ணால் எம்பி பதவியை ரிசைன் பண்ணணும், கட்சி நீக்கினால் எம்பி பதவியிலேருந்து நம்ம ரிசைன் பண்ண தேவையில்லை, விஜய் கூட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
இப்போ கட்சி நீக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் அவர் பண்ணிருக்கு.
கட்சி நீக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏன்னா இனிமேல் வந்து மாணிக் தாக்கூருக்கு திமுக அலையன்ஸில் வாய்ப்பே இல்லை. 3 முறை எம்பியோட முடிஞ்சது, இனி அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறது? அரசியல் எதிர்காலத்தை விட்டுட்டு போக முடியாதுல்ல. இளமையான வயசு, 3 முறை எம்பி ஆயாச்சு, அனைத்து வசதிகளையும் அனுபவிச்சாச்சு. இன்னும் எங்கே போய் அப்போ எங்கேயாவது போய் சேர்ந்தால் தானே புகலிடம் வேணும். அப்போ அந்த புகலிடம் எங்கே கிடைக்கும்? ஏற்கனவே வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்ததா கேள்வி, நியூஸ் வருது, நம்மளுக்கு தெரியாது, தகவல் வருது. ஆதவ் அர்ஜுனா வீடு வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்லி யூடியூப்ல எல்லாம் வந்து இப்போ சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ இவர் மட்டும் எம்பி என்ன பண்ணுவார்? இவர் அடுத்து அங்கே போனால் அடுத்த மினிஸ்டராக கூட ஆகலாம்ல, ஒரு பெரிய மினிஸ்டராக கூட ஆகலாம். விஜய் கூட போனால் அடுத்த ஆட்சியில் வந்து பெரிய மினிஸ்டர் ஆகலாம். இப்போ அந்த வாய்ப்பை விட்டுவிட்டு காங்கிரஸோடு இருந்தால் கண்டிப்பாக திமுக அடுத்த முறை மாணிக் தாக்கூரை ஜெயிக்க வைக்க, கண்டிப்பாக ஜெயிக்க வைக்காது, கண்டிப்பாக சீட்டு கொடுக்கவும் விட மாட்டாங்க. அப்போ வேறு என்ன பண்ண முடியும்? அப்போ அங்கே போகிறது தான் சரி என்ற நிலைமை கூட வந்து ராகுலே எதிர்த்து செயல்பட்டாலும் செயல்படலாம்ல. அப்போ இது அவங்க தனிப்பட்ட சுயநலத்தின் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இதை தொடர்வது அவ்வளோ தூரம் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் மேலிடம் உடனடியாக அவர் மேலே சஸ்பென்ஷனாவது நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்ந்தால் சஸ்பெண்டாவது பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா காங்கிரஸ் என்ற பார்ட்டி இருந்தே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஸ்டேட் வந்து compared to nation it's small unit. இந்த ஸ்மால் யூனிட்டில் வந்து கூட்டாட்சி தத்துவம் தோறாது. அப்போ மாநிலத்தில் சுயாட்சி இருந்தால் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி வரும். அப்போ ஒரு கட்சிக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி வருது அப்படின்னா அந்த கட்சியால் தான் டெலிவர் பண்ண முடியும். அப்போ அந்த கட்சி அறுதி பெரும்பான்மை பெறும் பொழுது அங்கே சுயாட்சி தான் பாசிபிள். அந்த கட்சி அறுதி பெரும்பான்மை பெறாத பொழுது கூட்டணி கட்சியில் தயவில் தான் அந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் அங்கு வந்து கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி பாசிபிள். இதுதான் அடிப்படை தத்துவம். இந்த அடிப்படை தத்துவத்தை தெரியணும்னா ஒவ்வொரு கட்சியும், கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் தங்களது பேஸை ஸ்ட்ராங் பண்ணணும், தங்களது ஸ்ட்ரென்த்தை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், மக்கள் மத்தியில் தங்களது ப்ரெசன்ஸை கூட்டணும், தங்களது பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணணும். இது செய்யாமல் வெறும் ஆட்சியில் பங்கு, வெறும் அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷம் வெற்று கோஷமாகத்தான் போய் முடியும். ஓகே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லி விஜய் சொல்லி 2 வருஷமாக காத்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தரும் போக சேரல அவர்கிட்ட. ஏன் சேரலை? அவர் ப்ரூவ் பண்ண, அவர் இது வரைக்கும் அவருடைய பலம் என்ன என்பதை ப்ரூவ் பண்ண முடியல அவரால். இந்த தேர்தல் தான் 2026 தேர்தலுக்கு பிறகு தான் விஜயுடைய பலம் என்ன, 4%, 8%, 10%, 12%, 15%, 20%, 30%, 50%, 70% தெரியும். அந்த பலம் தெரிஞ்ச பிறகு தான் அரசியல் கட்சிகள் வந்து விஜயை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து இது வந்து ஒரு திரைத்துறையிலேருந்து வந்த புது கட்சியாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க ஒழிய அந்த கன்சிடரேஷன் வராது. அப்போ மக்கள் மத்தியில் அரசியல் செய்து மக்களோடு மக்களாக பழகி மக்களது நம்பிக்கையை பெற்று பேஸை கிரியேட் பண்ணால் தான் அவருக்கு அந்த மதிப்பு வரும். அப்போ மதிப்பே இல்லாதவரிடம் வந்து ஓட்டு பேங்க் இல்லாதவரிடம் வந்து எப்படி கூட்டணி கட்சிகள் போய் சேரும்? இப்போ அதை வந்து ஒரு மாயமானை நம்பி ஓகே உண்மையான மானை விட்டுட்டு ஒரு கட்சி போகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாத? அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு ராகுல் காந்தியை இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி வந்து இவர்கள் பின்னால் நின்னதின் காரணமாக ராகுல் காந்தி வந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் அவருடைய தமிழ்நாட்டு மக்கள் வந்து ராகுல் காந்தி மேலே மிகப்பெரிய மதிப்பு வைத்திருந்தார்கள். அந்த மதிப்பை இழந்து நிற்கிறார் ராகுல் காந்தி. இதே வேலை தான் பீகாரில் பண்ணார். இன்றைக்கி குற்றச்சாட்டு வருது. பீகாரில் தேஜஸ்வி யாதவ் ராகுலை நம்பினார், மீட்டிங் போட்டார், மிகப்பெரிய மாநாடு நடத்தினார், மிகப்பெரிய பேரணி நடத்தினார் ராகுல் காந்தியை வச்சு. கடைசியில் அவருக்கு எதிராகவே 71 சீட்டு கேட்டு 65 சீட்டு வாங்கி அதில் தேஜஸ்வி யாதவுக்கு எதிராகவே ஆளுகளை நிறுத்தி போன முறை தேஜஸ்வி யாதவ் பெற்ற வாக்கு 125 எம்எல்ஏ, இந்த வட்டம் 50 கூட வரல. அப்போ அப்படிப்பட்ட நிலையில் தோற்கக்கூடிய நிலையில் ராகுல் காந்தியை சுற்றி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு இந்த praveen chakravarthy மாற்றி பணம் வாங்கிட்டு சுற்றக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்டெல்லாம் வந்து ராகுல் காந்தியை அதாலபாதத்தில் தள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி உணர வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் மாதிரி ஒரு ஸ்ட்ரான்ச் லீடர், ஒரு நேஷனல் லெவல் லீடர் இன்றைக்கி ராகுல் காந்தியோடு இருப்பது ராகுல் காந்திக்கு தான் பலமே ஒழிய ராகுல் காந்தி ஸ்டாலினோட இருப்பது ஸ்டாலினுக்கு பலம் அல்ல. ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியோட இருப்பது காங்கிரஸுக்கு பலம். இவர்களை பிரிக்க வேண்டும் என்பதுதான் மோடியும் அமித்ஷாவுடைய வேலை. அந்த வேலையை யார் பண்ணுறா? மோடி அமித்ஷாவுடைய வேலையை மாணிக் தாக்கூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும் கரூர் எம்பி ஜோதிமணியும் ஆன் பிஹாஃப் ஆஃப் ராகுல் காந்தி பண்ணுறதுனால ராகுல் காந்தி வந்து காங்கிரஸுக்கு வேலை பார்க்குறாரா இல்லை பிஜேபிக்கு வேலை பார்க்குறாரான்ற கேள்வி மக்கள் மனதில் வந்து கிரெடிபிலிட்டி கொஸ்டின் ஆகுது.
praveen chakravarthy.
இதை வந்து காங்கிரஸ் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை வந்து இன்னும் ஃபர்தராக விட்டால் காங்கிரஸுடைய கிரெடிபிலிட்டி லூஸ் ஆகும். இதனால் திமுக இழக்க போவது ஒன்றும் இல்லை, திமுக பெறப்போவது அதிகம், அவ்வளோதான்.
சரி, தொடர்ந்து வந்து திருமாவளவன் அவர்களும் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது காங்கிரஸுக்கு வந்து ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கான உரிமை வந்து காங்கிரஸுக்கு இருக்கு. அதே மாதிரி விசிகா கட்சி அவருடைய கட்சிக்கும் வந்து இந்த கோரிக்கை இருக்கு, ஆட்சியில பங்குன்ற கோரிக்கை இருக்கு. ஆனா அதற்கான அழுத்தத்தை வந்து நாங்க கொடுக்கல, ஆனா அந்த கோரிக்கையிலிருந்து நாங்க வெளியவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இவன் எல்லாருக்குமே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டது முதல்லையே திருமாவளவன் தான்.
ஆரம்பத்திலேயே. அதனால் எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது. ஆட்சியில் பங்கு கொடுக்குறது, அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறது தவறல்ல. ஆட்சியில் பங்கு கொடுக்கலாம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, ஆளுகின்ற அரசு இந்த ஆட்சியில் பங்கும் அதிகாரத்தில் பங்கும் கொடுக்கும் பொழுது இவர்களால் ஒரு ஆட்சி ஆளுகின்ற ஆட்சிக்கு ஒரு சோதனை வந்துவிடக்கூடாது, வந்தாலும் சமாளிக்க முடியும் என்ற நிலை ஏற்படும் பொழுது அந்த ஆளுகின்ற கட்சி விரும்பினால் இவர்களது சேவையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், இவர்களது இன்டலெக்சுவல் கேப்பபிலிட்டியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், முதல்வர் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அதை செய்யலாம். அதில் வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனால் அந்த கட்சி விரும்பணுமே, அதுக்கு அவங்க கொள்கை இடம் கொடுக்கணுமே, அதுக்கான கிரவுண்ட் ரியாலிட்டி ஏற்படணுமே, அதுக்கான கள நிலவரம் மாறணுமே. அப்போ இதெல்லாம் மாறினா தான் ஒரு டக்குன்னு நினச்சா கொடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் மாறி அப்படி ஒரு சூழல் வந்தால் நடக்கலாம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது மைனாரிட்டி கவர்மெண்ட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டு நடத்திய கலைஞரே வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஏன் அப்போ காங்கிரஸ் டிமாண்ட் பண்ணல? ஏன்னா திமுகவுடைய சப்போர்ட்டு மேலே இல்லைன்னா அந்த யூபிஏ கவர்மெண்ட் நிற்காது. அப்போ இங்கே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சேக்ரிஃபைஸ் பண்ணீங்க. ஏன்னா உங்களை மத்தியில் ஆட்சியை காப்பாற்றணும்னு. அப்போ ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் இருக்குல்ல, ஏதோ ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்குல்ல. அப்போ அந்த அந்த களம் தயாராகணும். அதுக்கு களம் அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். களம் இல்லை அப்படின்றதப்ப பேசி பிரயோஜனம் இல்லை.
சார், இப்போது மாநிலங்களவை தேர்தல் வந்து மார்ச் 16ஆம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இந்த எம்பி சீட்டுக்கும் வந்து திமுகக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அது அவங்களுடைய எத்தனை சீட்டு அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகுதோ அதை பொறுத்து கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலனாலும் இல்லை. எத்தனை ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறா, அது இப்போ சிதம்பரத்துக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது சிதம்பரத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா சிதம்பரத்தை எம்பி ஆக்கிடுவாங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுவாங்க. யார் கொடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து, இல்லை கொடுக்குறதுக்கு இல்லை நாங்கள் திமுக வச்சுக்கிறோன்னு சொல்கிறதா பொறுத்து இருக்குது. இதெல்லாம் டிபெண்ட்ஸ். ஏடிஎம்கே தேமுதிக கூட்டணி மாதிரி தான் எம்பி தரேன்னு சொன்னாங்க. எந்த வருஷம் தரேன்னு சொன்னானா அப்படின்ட்டார்ல எடப்பாடி. அதனால் வந்து அது மாதிரி தான். It's all depends. திமுக விரும்பினால் காங்கிரஸுக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கலாம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.